அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு Laddu தான் பார்க்க போகிறோம். இந்த Laddu வந்து நீங்கள் ஒரு மாதம் வச்சாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த Laddu செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போதும். ரொம்ப ஈஸியாக ஆனால் டேஸ்ட்டாக செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் கூட இது நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க கூட அவசியம் இல்லைங்க. வெளியே வச்சாலுமே கெட்டு போகாது. இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு நான் இன்றைக்கி கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நம்ம இன்றைக்கி Laddu செய்கிறது கோதுமை மாவில் தான் Laddu செய்ய போகிறோம். அரை கப் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு நம்ம வந்து ரவை எடுக்க போகிறோம். பொடியான ரவை எடுத்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் குண்டான ரவை இருந்துச்சுன்னா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பொடியான ரவையை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம சேர்த்து வறுக்க போகிறோம். இந்த மாவோட பச்சை வாசனைலாம் போகணும். இதில் வேலையே பார்த்தீங்கன்னா இந்த மாவு வறுக்கிறது மட்டும்தான். மாவு வறுத்துட்டிங்கன்னா Laddu ரெடி ஆயிரும். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியான Laddu தான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துட்ருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நான் வறுக்கிறேங்க. இது முழுசாக வறுப்பட்டு வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஒரு 5-6 நிமிஷத்துலேயே நமக்கு ஒரு நல்ல வாசம் வரும். மாவு வறுத்து ஒரு நல்ல வாசம் வர டைமில் அடுத்து நம்ம நெய் சேர்க்க போகிறோம். நீங்கள் மீடியம் ஃப்ளேம் இல்லைனா சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. சிம்மில் வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். மீடியம் ஃப்ளேம் வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் போதும். ஃபுல்லில் வச்சிங்கன்னா உங்களுக்கு மாவு கரிஞ்சிடாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது நல்லா வாசம் வந்துருச்சு. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது அரை கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நெய் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ண முடியும். நெய் கம்மி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு Laddu பிடிக்கவும் வராது. உங்களுக்கு நீங்கள் வந்து Laddu வந்து ஒரு மாதம் வைக்க மாட்டேன், ஒரு வாரத்தில் நான் காலி பண்ணிடுவேன் அப்படின்னா நெய்யை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் Laddu பிடிக்கும் போது கொஞ்சமாக பால் தெளிச்சுட்டு நீங்கள் வந்து Laddu பிடிச்சிக்கலாம். நீங்கள் ஒரு மாதம் வைக்கிறதா தான் இந்த அளவுக்கு கண்டிப்பாக நெய் சேர்க்கணும். இங்கே பாருங்கள், நெய் வந்து எல்லா மாவுலையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இதில் நான் வந்து நட்ஸ் சேர்க்க போகிறேன். முந்திரியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் பாதாம் இருக்கு இல்லையா, அது மிக்சியில் போட்டு லைட்டாக பவுட்ராகவும் லைட்டாக கொஞ்சம் கொர கொரவும் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கொஞ்சம் பவுட்ராக இருக்குது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குது. இந்த மாதிரி நான் அரைச்சிருக்கேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா வறுக்க போகிறோம். கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். மொத்தமாக 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பாருங்கள் மாவு எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி வந்துடும். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு. இந்த அளவுக்கு கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆயிரும். இப்போ நல்லாவே வாசம் வரும். போதும். இப்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாவு வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்ற போகிறோம். பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
மாற்றிட்டேன். இப்போது நல்லாவே சூடாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லாவே ஆறணும். ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் ஆற விடுங்க. இப்போவே வந்து சர்க்கரை சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு சர்க்கரையை பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் அளந்து எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெல்லம் கூட எடுத்துக்கலாம். வெல்லத்தை நல்லா துருவிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைனா நாட்டு சர்க்கரை இருக்குல்லையே, அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துவிட போகிறோம். நீங்கள் சூட்லேயே வந்து சர்க்கரையை சேர்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை வந்து இலகிரும். இந்த மாவு வந்து லைட்டாக தான் சூடாக இருக்குது, ரொம்பலாம் சூடாக இல்லை, லைட்டாக தான் சூடாக இருக்குது. நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை வந்து எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லாவே கலந்து விட்டாச்சு. சர்க்கரை எல்லா இடத்துலையுமே கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம Laddu பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் நெய்யை வந்து கம்மி பண்ணியிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு Laddu பிடிக்க வராது. இப்போ வந்து பாலை லைட்டாக தெளிச்சிட்டு நீங்கள் Laddu பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அதாவது ஒரு வாரம் வரைக்கும் தான் வைக்க முடியும். ஏன்னா நம்ம பால் சேர்த்துருக்கோம்ல, எல்லாம் சீக்கிரமாக கெட்டு போயிடும். நான் சொன்ன மாதிரி நெய் சேர்த்துருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணலாம். இப்போ Laddu ஈஸியாகவே பிடிக்க வரும். இங்கே பாருங்கள், சூப்பராக Laddu பிடிச்சிட்டோம். இந்த Laddu வந்து வாயில் போட்டோன்னே கரைஞ்சும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சேர்த்த மாதிரி வெள்ளை சேர்க்காம நீங்கள் வந்து மண்டவலம் இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்து நீங்கள் செய்யலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோஸும் இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபாலோஸ்க்கும் பிடிச்சுன்னா ப்ளீஸ் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.